ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு பழைய பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 1999, 2000, 2010 வரைக்குமே வந்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருள். அந்த பொருட்குள்ளே வர்ற ஒரு சில ஸ்பேர் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த ஸ்பேர் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்ட்டு வர்ற பொருட்கள் எதுவுமே இருக்காது. முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேப் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டேப் ரெக்கார்டர், டேப்பு, அப்புறம் டெக், ஆடியோ டெக்கு அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டெக்குக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பெல்ட் சொல்லுவாங்க. இந்த பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸாக இருக்கும். நம்ம வந்து சென்டிமீட்டரில் அளந்து தான் வந்து வாங்குவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெல்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா FLD belt அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஃப்ரண்ட் லோடிங் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரண்ட் லோடு மெக்கானிசத்துக்கு வர்ற ஒரு பெல்ட். முதல்ல வந்து இந்த கேசட் டேப் ரெக்கார்டர் இருக்கும். அந்த டேப் ரெக்கார்டருக்கு வர்ற பெல்ட் தான் இந்த ஃப்ரண்ட் லோடிங் மெக்கானிசம் அப்படின்னு சொல்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டையா இருக்கும். இதனுடைய அந்த வீலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமாகவே இருக்கும். அந்த வீலில் வந்து இந்த பெல்ட்டை மாட்டி தான் ஓட்டுவாங்க. இந்த பெல்ட்லேயுமே நிறையா கம்பெனிஸ் இருக்குது. இந்த பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெல்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகாது, ரொம்ப டைட்டும் ஆகாது, அப்புறம் சீக்கிரம் கட்டாகி போகாது. ஒரே மாதிரி லெவலோடும் அந்த மாதிரி பெல்ட் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதோடைய பெல்ட்டு. அதே மாதிரி ஆடியோ டெக் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ டெக் நிறையா இருக்கும். அந்த ஆடியோ டெக்குக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பெல்ட்டு தான். சில பேர் வந்து ரெக்கார்டிங் சென்டர் வச்சுருப்பாங்க. இந்த ரெக்கார்டிங் சென்டர்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி பெல்ட் வச்சுருப்பாங்க. இது ஒரு பெல்ட்டு. இது பார்த்தீங்களே, இது வந்து நிறையா சைஸ் இருக்குது. இதுலேயே இருக்கிறதுலையே ரொம்ப சின்ன சைஸும் இருக்குது, இதே மாதிரி இது வந்து பெரிய சைஸ் பெல்ட். இது வந்து சாதாரணமாக ஆட்டோ ரிவைண்டிங் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பெல்ட் சேரணும், இவ்வளோ பெரிய பெல்ட் இருக்கும். அதாவது ஆட்டோ ரிவைண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெக்கானிசத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெல்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன பெல்ட்டு, குட்டிண்டு பெல்ட் ஒன்று வரும் அதுக்கு. அப்புறம் வேற பெல்ட் பார்த்துடலாம். இதுதான் அந்த சின்ன பெல்ட்டு. இந்த மாதிரி சின்ன பெல்ட் வரும். இந்த பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து சிடி, டிவிடி எல்லாம் இருக்கு பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாமோ. நம்ம டிவிடிலாம் இந்த மாதிரி மோட்டர் இருக்கும். அதாவது ஒரு 3 மோட்டர் இருக்கும். அதில் வந்து ஒரு மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிசம் ஃப்ரண்ட் பேக் இப்படி போய் வரும். அதை உள்ள வெளியே போய் வரும்போது யூஸ் பண்ணுற பெல்ட்டு தான் இந்த மாதிரி பெல்ட்டு. அதே மாதிரி இந்த பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டேப் ரெக்கார்டருக்குமே யூஸ் ஆகும். பழைய டேப் ரெக்கார்டர் நிறைய மாடல்ஸ் இருக்குது, அதெல்லாம் இப்போ மறந்துருச்சு. இப்போ இதெல்லாம் வந்து ஏன் நான் சேகரித்து வச்சுருக்கேன் அப்படின்னா, இது ஒரு காலத்தில் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு, அதாவது நம்முடைய வரும் தலைமுறைகள் வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, இப்படியெல்லாம் இருந்துச்சா அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் வந்து நான் இதையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமாக எடுத்து வச்சிருந்த பொருட்கள் தான் இது எல்லாமே. அப்புறமும் ஒரு பெல்ட்டு இது பாருங்க.
இது ஒரு சைஸ். இது ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டான சைஸு. இது வந்து பெருசு, இது பெருசு, இது சின்னது அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். எல்லா சைஸ் பெல்ட்டுமே வச்சுருக்கேன். அப்புறம் அதை விட சின்ன சைஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அதை விட ரொம்ப சின்னது. இது பாருங்க, இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே பெல்ட்டு, நிறையா டைப் பெல்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண நம்ம டியூப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டியூபுல வர்ற ஐட்டம் தான். அதாவது சைக்கிள் டியூப்பு, பைக்கு, லாரி, நல்லா டியூப் எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த கருப்பு கலர் டியூப், அதிலிருந்து வர்ற ஐட்டம் தான். அந்த மாதிரி ஐட்டம் தான் இதுவுமே. இதுக்கு வந்து தனியாக வந்து கம்பெனியே வச்சு இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்த காலமெல்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இல்லாமல் போயிடுச்சு. இது எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நம்முடைய லைஃப் ஸ்டைலுக்கு இது எல்லாமே வேற மாதிரி மாறிடுச்சு. இந்த மாதிரி பெல்ட் அப்படின்னு கேட்டோம்னாலே இப்போ இருக்கிற தலைமுறைக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டால், பெல்ட்னா ஓ இடுப்பில் கட்டுவாங்களா அந்த பெல்ட் அப்படின்னு கேட்பாங்க. அது கிடையாது, இந்த மாதிரி பெல்ட் தான். இனி வர்ற காலங்களில் எந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷமாக சேகரித்து வச்சுருந்த பெல்ட். அப்போது ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்முடைய வரும் இளம் தலைமுறைகள், நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இதுதான் வந்து belt. Audio deck, video deck, வீடியோவுக்கும் இருக்குங்க. அதே மாதிரி வீடியோ டெக் இருக்குது, வீடியோ ரெக்கார்டிங் பிளேயர்னு இருக்குது, வீடியோ கேசட் பிளேயர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதில் வந்து ரெக்கார்ட் ஆகிறது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பெல்ட்டுகள் தேவைப்பட்டுட்டு இருந்துச்சு ஒரு காலத்தில். அந்த பெல்ட்டுகள் தான் இது எல்லாமே வந்து. ஆடியோ டெக்கெல்லாம், அதாவது வீடியோ டெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெல்ட்டாக இருக்கும், அகலமாக இருக்கும். அந்த பெல்ட் இப்போ எங்கிட்ட இல்லை, இதுதான் இருக்குது. இது கால மாற்றத்தின் இடையில இதெல்லாம் வந்துட்டு போன ஒரு பொருட்கள் தான் இது. இப்போ இருக்கிற இன்றைய இளம் தலைமுறைகள் வந்து இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இது வந்து FLD இன்னொரு டைம் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மெக்கானிசம் இருக்கும், அதாவது ரெக்கார்டு, டேப் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக டேபிள் மேலே வச்சுருக்கிறது, அதுக்கு வர்ற ஒரு பெல்ட் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பெல்ட் வந்து பட்டையாக இருக்கும் அந்த பெல்ட்டு. அதே மாதிரி நிறையா டைப்பு டேப்புக்குமே வரும். அப்புறம் ஆடியோ டெக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கேசட் ரெக்கார்டிங் பிளேயர், அதுக்கும் வர்ற ஒரு பெல்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக டேப் ரெக்கார்டர் எல்லாமே வரும். இதுலேயே வந்து பெரிய பெல்ட் இருக்கும். அந்த பெல்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரிவைண்டிங் செட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 60, 90 அப்படிங்கிற கேசட் எல்லாம் இருக்கும். அதாவது அந்த கேசட்டுக்கெல்லாம் அரை மணி நேரம் பாடுறது, முக்கால் மணி நேரம் பாடுறது, அந்த மாதிரி கேசட். அதான் 60, 90 கேசட்டு அப்படிங்கிறதெல்லாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படி கேசட் சுற்றி மறுபடியும் ரிவைண்டில் ரிட்டன் பாடும். ஆனால் இன்னைக்கு வந்து அதெல்லாம் கிடையாது. எதுவுமே இல்லாமல் ஒரு சின்ன சிப்பில் அது 10,000 பாட்டு கூட பாடும், அந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.